ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியானது கூட. ஆனால் நிறைய பேர் இதை பண்ணுறது கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்த்தியானது. ஏன்னா முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கைப்பூ எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீரை இந்த இதெல்லாம் கிடச்சிச்சின்னா பண்ணி பாருங்கள். நான் வந்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். கொஞ்சம் இப்போ நம்ம கீரை போடுறோன்னா கீரைக்கு கொஞ்சம் பாதிக்கு வந்து வெங்காயம் போடுங்க. அப்போ தான் அது ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது நம்மளுக்கு சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு வத்தல், ஏன்னா காரத்துக்கு நம்ம எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால ரெண்டு வத்தல், வெங்காயம், சின்ன வெங்காயத்தை சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து லைட்டாக வறுபடட்டும். நான் முருங்கைக்கீரையை ஆல்ரெடி வந்து நல்லா எடுத்து வச்சுட்டேன், அலசி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ கிடைச்சாலும் உடனே வாங்கி செஞ்சுருவீங்க. ரொம்ப ஈஸியான ரெசிப்பியும் கூட ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை எடுத்து வச்சுட்டேன். சப்போஸ் முருங்கைக்கீரை உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு பேப்பரில் இதை மடித்து உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து எடுத்து பாருங்கள், அதே எல்லாமே உதிர்ந்துடும் உங்களுக்கு. ஸோ நான் வந்து கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த ஆயில்லையே லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சால்ட் வந்து நம்ம பார்த்து தான் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கீரை வந்து நிறைய தெரியும், பட் அது எல்லாம் சுருங்கின பிறகு கொஞ்சமாக இருக்கும். அதனால் சால்ட்டு வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். அந்த தண்ணியிலே அது வந்து வெந்துடும். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு ஃபைவ் செவன் மினிட்ஸ்லேயே இது நல்லா பாயில் ஆயிரும். நான் தேவையான அளவு இப்போ பாருங்கள், நல்லா பாதி அளவுக்கு வந்துருச்சு நான் போட்ட கீரை. ஸோ இப்போ வந்து நான் சால்ட்டு வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டால் ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி முருங்கைக்கீரை பக்கோடா கூட பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். இப்படி ஏதாவது முருங்கைக்கீரையில் நம்ம அடிக்கடி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நான் நல்லா இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் பூவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளறி இறக்கி விட்டுருங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும், செமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைச்ச எனி டைம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டேஸ்டியாக சூப்பராக இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.